தந்திரமாக எதையும் செய்யும் கடகராசி அன்பர்களே, நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்லும் குணம் உடையவர். இந்த மாதம் சுப பலன்கள் உண்டாகும். எடுத்த காரியம் தாமதத்திற்கு பிறகு சாதகமான பலனை தரும். மனோதிடத்தை உங்களுடைய இந்த கிரகநிலை தரும். அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் தாமதமாக நடைபெறும். புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலும் அதை உடனடியாக நிறைவேற்ற பாடுபட வேண்டியதிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். தம்பதிகளிடையே பந்தவாசங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் லாபம் கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். பெண்கள் அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கல்வியில் மேன்மை உண்டாகும். அரசியல் துறையினருக்கு கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். எனினும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினருக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீர்கள். பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது அவசியம். உங்களுக்கான பரிகாரம்: பௌர்ணமி பூஜை செய்து சந்திரனை வணங்கி தயிர் சாதத்தை ஏழைகளுக்கு விநியோகம் செய்ய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். பொருள் சேர்க்கை இருக்கும்.